எதுவாக இருந்தாலும் நன்மைக்கு. ஐயா இவ்வளோ கஷ்டப்படுற இதை போய் நன்மைன்னு சொல்றீங்களே, கஷ்டத்தை ஏற்றுக்க ஏற்றுக்க உன் கர்மா கழியுது. எந்த ஜென்மத்தில் இந்த கர்மத்தை எடுத்துட்டு வந்தமோ அதை இப்போ கழிக்கிறதுக்காக இறைவன் உனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். அதை கடினமாக நினைத்தால் அதையும் உனக்கு எளிமையாக்கி விடுகிறார். ஆனால் அதன் பொருட்டு நீ இன்னொரு பிறவி எடுத்து மீண்டும் அனுபவிக்க வேண்டியது வரும். ஆனால் வருவதை வருவது போலே ஏற்றுக்கொள். அதுதான் உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே நல்லது. ஈஸ்வரனுக்கு தெரியும் உனக்கு பக்குவப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. ஆறுதல் சொல்றதுக்கோ அல்லது ஏதோ மேற்போக்கா சொல்லணுங்கிறதுக்காக சொல்லப்படுறது இல்லை. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இந்த கஷ்டம் வேண்டாம் அப்படின்னா விமோக்ஷனம் கிடைச்சிடும். போய் இறைவன்ட்ட அழுது மன்றாடி கேட்டுக்கொள், கிடைச்சிடும். ஆனால் நீ செய்த கர்மாவை நீ தான் அனுபவித்தாக வேண்டும். இப்போது வேண்டாம் என்று விட்டாய், அதனால் நான் விட்டு விடுகிறேன். ஆனால் இதை நீ அனுபவித்தே ஆக வேண்டும், அதற்காக இன்னொரு பிறவியும் எடுத்தாக வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல இயல்பாக இருக்கும். ஏன்னா செஞ்சதை நம்ம தான் அனுபவிக்கணும். ஒரு நன்மை செஞ்சால் நன்மை நமக்கு